வணக்கம், என் பெயர் விகேஷ். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். உங்கள் முன் மிமிக்ரி செய்ய மீண்டும் வந்துள்ளேன். ஒரு ஊரில் அழகான குயில் சோளம் இருந்தது. அந்த சோளத்துக்குள்ளே குயில் கூவிட்டு இருக்குது. அந்த குயில் கூவுறத பார்த்து காகம் கத்துது. அந்த காகம் கத்தும்போது கிளியும் கத்துது. அந்த கிளி கத்திட்டு இருக்கும்போது புறா உருமுது. அந்த புறா உருமும்போது வாத்து கத்திக்கிட்டு இருக்குது. இந்த வாத்து கத்திக்கிட்டு இருக்கும்போது எருமை கத்துது. இந்த எருமை கத்திக்கிட்டு இருக்கும்போது பன்றி கத்துது. அந்த பன்றி கத்திக்கிட்டு இருக்கும்போது நாய்க்குட்டி அழுக ஆரம்பிக்குது. அந்த நாய்க்குட்டி அழுகிறத பார்த்து எங்கள் அம்மா குலைக்குது. அந்த நாய் குலைக்கிறத பார்த்து குரங்கும் கத்திக்கிட்டு இருக்குது. இந்த எல்லா சவுண்டும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு நண்பர்கள் பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு டிராக்டர் வந்தது. வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே கிளி சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே பின்னாடி பார்த்ததுனால அங்கே முன்னாடி திடீர்னு திரும்பும்போது அங்கே மோதி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த டிரைவரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆம்புலன்ஸு வந்துக்கிட்டு இருந்தது. இந்த ஆம்புலன்ஸ் போன வாட்டி ஒரு சாமியார் இருந்தார். அந்த சாமியார் கோயிலில் உடுக்கை வாசிக்கிட்டு இருந்தார்.
கரண்டு போச்சு.
அந்த உடுக்கை வாசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி பக்கத்து வீட்டில் திருட்டு நடந்துருச்சு. அவங்கெல்லாம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. போலீஸ் வண்டி வந்துக்கிட்டு இருந்தது.
இந்த போலீஸ் வண்டி போன வாட்டி எல்லாரும் அங்கங்கே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் அங்கங்கே ஊருக்கு ரயில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அனைவருக்கும் நன்றி.